அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மனசாட்சிப்படி சொல்லட்டும், இவரே தான் 2018ல 12ல பாராளுமன்றத்துல காங்கிரஸ் திமுகவை எதிர்த்து இவர் தான் சண்டை போட்டார். என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்ல ஒரு கார்ட்டூன் இருந்துச்சு. அந்த கார்ட்டூன் எப்படின்னா, நேரு அவர்கள் கையில சவுக்கு, அம்பேத்கர் ஐயா அந்த அரசியலமைப்பு சட்டத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நேரு அவர்கள் சவுக்க வச்சு அம்பேத்கர் ஐயாவை அடிக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன். அதுல என்ன சொல்றாங்கன்னா, அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை ரொம்ப மெதுவா நத்தை வேகத்துல போனனால நேரு அவர்கள் சாட்டைய சொல்லட்டினார்னு என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்ல இருந்துச்சு. அதை எடுத்தது நாங்க, நம்முடைய அரசு வெளியெடுத்தோம் அதை. இதற்காக 2012ல காங்கிரஸையும் திமுகவையும் எதிர்த்து பாராளுமன்றத்துல போராடியது அண்ணன் திருமாவளவன் அவர்கள். 2012ல நீங்க பண்ண போராட்டத்தான் ட்விட்டர்ல நான் பதிவு போட்டேன். நீங்களே பேசிட்டு இப்ப மாத்தி பேசுறீங்களே. இன்னைக்கு அவர் அரசியல்ல அவர் கட்டாயம் திமுகவோடு இருக்கணும், திமுக சொல்றதெல்லாம் பேசணும், கிளிப்பிள்ளையை போல் பேச வேண்டும் என்று. இன்னைக்கு அவர் நிலைமை அப்படி ஆயிடுச்சு. நான் சில இடத்துல ரொம்ப வருத்தப்படுறேன்.
இல்லை, கார்ட்டூன் வரைந்த காலம் வேறு, கார்ட்டூன் வரைந்த காலம் வேறு. அது ஒரு நாளேடு, ஆங்கில நாளேடு வெளியிட்டது. அந்த நாளேட்டுக்கு இருந்த கருத்து அது. அதை அரசமைப்பு சட்டத்தை பற்றி பாடப்புத்தகத்திலே எழுதுகிற போது இப்படியெல்லாம் கார்ட்டூன் அந்த காலத்தில் இருந்தது என்பதை மாணவர்களுக்கு எடுத்து காட்டினார்கள். அது தேவையற்றது என்று நான் தான் அந்த பிரச்சனையை எழுப்பினேன். நாடாளுமன்றத்திலே அந்த பிரச்சனையை நான் தான் எழுப்பினேன். அதன் பிறகு அது விவாதத்திற்கு வந்து அரசு ஆணையிட்டு அது அப்புறப்படுத்தப்பட்டு விட்டது. அந்த சட்டம் விரைவாக எழுதப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டை எதிர்க்கட்சியினர் முன்வைத்தார்கள். அப்போது ஆங்கில நாளேடு ஒன்று அவரை விமர்சிக்கிற வகையில் நத்தை வேகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்றும், பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சாட்டையை எடுத்து அம்பேத்கர் அவர்களை அடிப்பதைப் போலவும் வேகமாக வேலை செய்ய வலியுறுத்தியதைப் போலவும் அந்த கார்ட்டூன் வரையப்பட்டிருந்தது. அது 1949 வாக்கில். அதற்கு விளக்கமளித்து அரசியல் நிர்ணய சபையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசியிருக்கிறார். சில நாடுகள், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் அவர்களின் சட்டத்தை, அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு எவ்வளவு ஆண்டுகள் அல்லது நாட்கள் தேவைப்பட்டன என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்லி கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளில் இதை எழுதி முடித்திருக்கிறோம். இது காலதாமதம் இல்லை, ஆனால் வேண்டுமென்றே சிலர் அவ்வாறு கூறுகிறார்கள் என்பதற்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். இப்போது அதை பலர் எடுத்து அது காங்கிரஸ் செய்தது, அம்பேத்கரை அவமதித்தது என்கிற பொருளிலே பரப்புகிறார்கள். அது பாஜகவினர் காங்கிரசுக்கு எதிராக பரப்பும் ஒரு செய்தி. ஆனால் அது பொருத்தப்பாடு உடையதல்ல. காங்கிரஸ் அப்படி செய்யவில்லை. ஒரு ஆங்கில நாளேடு தான் அம்பேத்கர் அவர்களை மந்தமாக செயல்படுகிறார், மெத்தனமாக செயல்படுகிறார் என்று விமர்சித்ததே தவிர காங்கிரஸ் அதை செய்யவில்லை.